வணக்கம். ஹலோ மக்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு தான் நாங்கள் முத முத வண்டி எடுத்து கோயிலுக்கு போகிறோம். எல்லா இன்டீரியர் ஒர்க்கு, எக்ஸ்டீரியர் ஒர்க்கு எல்லாம் செஞ்சுட்டு இன்னைக்கு தான் கோயிலுக்கு போகிறோம்.
ம் ம்
அதுவும் எங்கே போக போகிறோம்னா கதிர்காமம்.
ம்
கதிர்காமம் தான் இன்னைக்கு போக போகிறோம். இப்போ தான் வீட்டில இருந்து கிளம்புறோம்.
ம் ம் ஹாய், போயிட்டு அடிக்கிறோம்.
ஹாய் சொல்லிருங்க மக்களுக்கு. ஓகே, போகிற வழியில என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு பார்ப்போம். போகிறேன், மறந்து போய் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டேனே.
சரி, அது அவர் நான் ஷோர்ட் பார்வை தான் பிரச்சனை. மக்களே, எனக்கு long, I mean long sight இது எனக்கு ஓகே, இவளுக்கு ஷோர்ட் சைட் பார்க்கலாம்.
சரி, அதெல்லாம் இப்போ இருக்கட்டும். இப்போ நம்ம எந்த மாதிரி ஹைவேல போக போறோமா இல்லை உள் ரோட்ல போக போறோமா?
இது கட்டுநாயக்கா கொழும்பு ஹாய் வாயில போய் நேராக மாத்தரைக்கு ஈ ஈசி டூ நினைக்கிறேன்,
இ ஜீரோ த்ரீல இருந்து இ ஜீரோ டூக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
ஒன் நினைக்கிறேன், இ ஜீரோ ஒன் நினைக்கிறேன்.
இல்ல, E zero two Google map முன்னாடி எனக்கு சொல்லுது, நான் சொல்லல, கூகுள் சொல்லுது.
ஆ ஓகே ஓகே ஓகே
கூகுள் சொன்னா நம்பி தண்ணிக்குள்ளேயும் இறங்கி வண்டி போகும். ஓகே, இன்னைக்கு இந்த லாங் ஹைவேல இன்னைக்கு தான் போக போறோம். இங்க இருந்து கத்ரகாமா, அதாவது இங்க கட்ரகாமான்னு சொல்றாங்க, அதாவது கதிர்காமம் கந்தன், கதிர்காம தான் கது கட்ரகாமான்னு சொல்றது.
பத்திரமா கதிர்காமம்
ஹைவே ஹைவே வந்து எங்களுக்கு கட்நாயக்கால இருக்கனால கட்நாயக்கால இருந்தே ஏறிடலாம், ஏர்போர்ட்ல இருந்தே ஹைவே எடுத்துடலாம். இல்லாட்டி ஜாயில கொழும்பு போய் மாறுவாங்க. ஒவ்வொருத்தவங்க எந்தெந்த இடத்துல இருக்காங்களோ அந்தந்த இடத்துல இருந்து எடுத்துக்க வேண்டியதுதான். நாங்க கட்நாயக்காலே எடுத்துட்டோம். மக்களே, ஹைவே உங்களுக்கு தெரியுதா? இப்ப உள்ள நடக்கிற வேலையை காமிக்கிறேன். கையில காமிங்க. இந்த கையில வாழைப்பழம் நான் உரிச்சு வச்சிருக்கேன். இனி இன்டர்சேஞ்ச் ஆகும்.
ம்
நல்ல பழக்கம்ல உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கேஎஃப்சிலேருந்து பீஸா ஹட்லேருந்து ரைஸ் அண்ட் கறி எல்லாமே இருக்கும். பெட்ரோல் பல்க்கு, ரெஸ்ட் ரூம். நாங்கள் ஆனால் வெஜிடேரியன் தான் இன்றைக்கி சாப்பிட முடியும். பாருங்கள் எவ்வளோ வண்டி பார்க்கிங்கில் இருக்குன்னு பாருங்கள்.
கோயில்
அங்கே போய் என்ன இருக்குன்னு தெரியல, பார்ப்போம் என்ன இருக்குன்னு. வெஜிடேரியனில் இட்லி தோசை கிடைக்காது மக்களே, கிடைக்காது. பார்த்துக்கோங்க. இது ஆக்சுவலாக ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, கேஎஃப்சி, பீஸா ஹட் தான் இப்போ போகிறோம் வெஜிடேரியன் பீஸாவுக்கு. அண்ட் then some restaurants அந்த சைடும் இருக்குது. பார்ப்போம் என்ன வாங்குறோம்னு. மக்களே, ஃபைனலாக நாங்கள் வெஜிடேரியன் பீஸா வாங்கியிருக்கோம், சீசி பீஸா. அதுக்கப்புறம் இவர் கார்கில்ஸில் போய் பெப்சி செவனை வாங்கிட்டு வந்தார்.
டீ
நெஸ்கஃபே, இது மில்க் டீ, அதுக்கு சோஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுதான் நாங்கள் சாப்பிட போகிறோம் வெஜிடேரியன். மக்களே, சவுத் ஈஸ்ட் ஏசியாவுக்கும் ஈஜிப்ட், அதாவது மெடிடேரியன் அந்த சைடுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே க்ரீனிஷாக தான் இருக்கும். இங்கேயும் பாருங்க, மலையை குடஞ்சு தான் கட்டியிருக்காங்க, ரோடு போட்டிருக்காங்க, ஹைவே ரெண்டு பக்கமும்.
இலங்கை இலங்கை ஸ்ரீலங்கா
இது ஸ்ரீலங்கா ஹைவே. ஆனா அங்க நம்ம இப்போ சஹாரா டெசர்ட்ல போறப்போ வெயில் அம்மா பொழந்து கட்டுச்சு. இன்னைக்கு இங்க கொஞ்சம் வெதரும் நல்லா இருக்கு, வெதர் கண்டிஷன் அதான் அதான் நல்லா ஒரு கூல் சாஃப்டா இருக்கு.
மலேசியா மாதிரி
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் இது பிரிட்ஜில் தான் போகிற மாதிரி இருக்கும். இங்கே இருக்கிற highway, tea estate, rubber estate எல்லாமே நடுவில் நடுவில் அங்கங்கே ஒவ்வொரு வீடு இருக்குது. எப்படி தான் தனியாக வாழ்கிறாங்களோ தெரியலை. பாருங்களேன், ஹில்ஸ் நடு காட்டுக்குள்ளே டிரைவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஹைவே. உங்களுக்கு சிட்டியே வராது. அதே மாதிரி நம்ம ஊர்ல எல்லாம் ஹைவேல எத்தனை டீ கடை இருக்கும், ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும், வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன்னு. இங்கே அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவங்க எங்கேயுமே நிப்பாட்டக்கூடாது. நோ ஸ்டாப்பிங் நோ டேர்னிங் தான் இருக்கும். இதுவும் ஒரு மலையை தான் அவங்க உடைச்சிருக்காங்க. அந்த சர்வீஸ் ஏரியான்னு போட்டிருக்க இடத்துல மட்டும்தான் நிப்பாட்டணும். நீங்க நிப்பாட்டினீங்க அடுத்த செகண்ட் உங்களுக்கு போலீஸ் எங்க இருந்து வரும்னு தான் தெரியாது, வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. இங்க இருக்க சைன் போர்டுலாம் கவனிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் சிங்களத்துல எழுதியிருக்கோம், ரெண்டாவது தமிழ்ல தான் எழுதியிருக்கோம் ஸ்ரீலங்கா ஃபுல்லாவே, மூணாவது தான் இங்கிலீஷ்ல எழுதியிருக்கோம். க்ளோஸ் அப்ல உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு சைன் போர்டு வருது.
யாழ்ப்பாணத்துல மாறி இருக்கும்.
அப்படியா?
அங்க ஃபர்ஸ்ட் தமிழ், அடுத்தது சிங்களம், மூன்றாவது இங்கிலீஷ்.
ஆ ஓகே, நான் அதை கவனிச்சுட்டு உங்களுக்கு யாழ்ப்பாணத்துலயே காமிக்கிறேன்.
யாழ் யாழ்ப்பாணம் மட்ட மட்டக்களப்பு ஈஸ்ட், அது வடக்கு கிழக்கு அப்படித்தான் இருக்கும்.
நான் ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ் ஃபுல்லாவே பாம் ட்ரீ தான் மக்களே. இங்க ரெண்டு சைடு கல்டிவேஷனும். பாம் ட்ரீல இருந்து என்ன எடுப்பாங்க? பாம் ஆயில், வெஜிடபிள் ஆயில்னு இங்க மேக்சிமம் ஸ்ரீலங்கால யூஸ் பண்றது அந்த வெஜிடபிள் ஆயில் தான். நடு நடுவுல தென்னை மரமும் தெரியும், அது பாம் ட்ரீ கிடையாது. கீழே கீழே போறதுக்காண்டி.
மயில் கீழே போடணும்னா கீழே வெட்டு வெட்டலாம் கூட
ஆ இது கடற்கரையை ஒட்டி வராது, கடற்கரையில வராது.
தண்ணி வந்து ரோட்டுக்கு தண்ணி வந்துடும்.
இது க சீஷோர் ரோடு வந்து போறதுன்னா எட்டு மணி நேரத்துக்கு மேல ஆயிரும். இது இப்ப நம்ம ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள வந்துடலாம் கத்திரகாமாக்கு. நாங்க எங்க போய்கிட்டு இருக்கோம்னா நியர்பை மத்தள ஏர்போர்ட்.
ஒரு சைட்ல மைண்ட் பிரேட்டியா அங்கால தங்கால எல்லாம் தாண்டி போறோம்.
ம் ஹம்பாந்தோட்டை, தங்கால, அதான் அதான் அந்த எக்ஸிட்லாம் தாண்டிட்டோம் நாங்க. பாருங்க, இந்த பக்கமும் பாருங்க, ஃபுல்லா வயல் தான், தென்னை மரம் வயல். இந்த சைடு பாம் ட்ரீ கிடையாது. இன்னும் நமக்கு எவ்வளவு இருக்கு? Sixty seven kilometre, one hour. பார்ப்போம்.
முப்பத்தெட்டா
ஹைவே இதோட முடியும்னு நினைக்கிறேன் மக்களே. கதிர்காமம் இங்கேருந்து கூகுளில் சொல்றது நாற்பது, ஆனால் போர்டில் போட்டிருக்கிறது முப்பத்தி எட்டு கிலோமீட்டர்.
அம்மா அந்த வளைஞ்சுண்டா சரிதான்.
அது அதான் அதான் ஹம்பாந்தோட்டை, அது வந்து ஹம்பாந்தோட்டை போகிறதுக்கான எக்ஸிட் வே, அந்த மேலே போகிற பிரிட்ஜு. மக்களே, நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண ஹைவே கட்நாயக்கால இருந்தே ஹைவே ஏறிட்டோமா. இப்போ கரெக்டாக இதோட ஹைவே முடியுது. அடுத்து லோக்கல் ரோடு தான் மத்தள ஹைவே.
மத்தல
போர்டு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் மத்தலைன்னு இருக்கும். இப்போ கிரீன் நேராக தான் பார்த்துக்கோங்க.
எந்த பக்கம் கிரீன் அடி நான்
நான் தான் லொக்கேஷன் சொல்லணும்.
கண்ட்ரியா எல்லாம் வாரம் ஓடுறேன்.
இங்க நான் தான் கூகுள் மேப் வச்சிருக்கேன், பாத்துக்கோங்க.
குத்து மதிப்பா ஒரு தானே.
இந்தாங்க பாப்போம் எவ்வளோ வருதுன்னு. கட்நாயக்கால இருந்து
போய்
மொத்தமாக ஆயிரத்தி இரநூறுவா.
ஆயிரத்தி ரூபா,
எஸ், ஆயிரத்தி இரநூறுவா மக்களே. ஒரு ஹைவேக்கு வந்து போக, திருப்பி ரிட்டர்ன் போகிறது thousand two hundred.
ஆயிரத்தி Thousand two ஹண்ட்ரடா?
Katunayake to Mattala. இதில் வந்து என்னென்ன ஹைவே கவர் ஆகுதுன்னா ஹோல் சவுத். நான் உங்களுக்கு மேப்பில் காமிக்கிறேன் எங்கேருந்து எங்கே வரைக்கும் வரோம்னு. இ ஜீரோ த்ரீ நம்ம கட்டுநாயக்கா ஹைவே, அடுத்து இ ஜீரோ டூவில் கனெக்ட் ஆகி இப்போ இ ஜீரோ ஒன் முடிய போகுது எக்ஸ்பிரஸ் வே. இந்த ஹைவேல ஃபுல்லாக போகிறாங்க, யாரோ மினிஸ்டர் யாரோ போகிறாங்க. இது கரெக்டாக நாங்கள் மத்தளையில் நிற்கிறோம். மத்தளை ஏர்போர்ட் எனக்கு லெஃப்ட் சைடில்.
இது மைண்ட் ஐயாக்கும் இப்படி இருக்கும் மைனா ஜனாதிபதி சும்மா போகிறது.
அது அவர் ரெண்டு வண்டி தான், முன்னாடி ஒரு வண்டி பின்னாடி ஒரு வண்டி.
யார் மைண்ட் ஐக்கும் ஜனாதிபதி
மா ஆ அனுரா இவரு இன்னுமா இப்படி போறாரு இத்தனை வண்டியோட?
இருக்கலாம். அவர் தனக்கு பாதுகாப்பு இருக்கும்.
அரசியலுக்குள்ள நான் வரல மக்களே. மக்களே, நாங்கள் ஹைவேல இருந்து உள்ள கதிர்காமம் இன்னும் டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ் இருக்கு. இங்கே ரைட் எடுத்து திரும்பினதுல இருந்து ஃபுல்லாகவே ஃப்ரூட்ஸ் கடை தான். கரும்பு பார்த்தேன், நல்ல பெரிய பெரிய கரும்பு. அது மிஸ் பண்ணிட்டேன் வீடியோ எடுக்க, அடுத்து வந்தால் காமிக்கிறேன். இங்கே நான் இவ்வளோ பெரிய கரும்பு இப்போ தான் பார்த்தேன். ரெஸ்டாரண்ட்ஸ் நிறைய இருக்கு. கதிர்காமம் இந்த ரோட்ல நான் வர்றது நான் வர்றது ஃபர்ஸ்ட் டைம். நீங்க
முதல் ஒருக்கா வந்து நான் அப்பா ஹைவேல
இல்லை, நீங்க இதுக்குள்ளதான் வந்தீங்க, ஹைவேல வரல. நேராக கதிர்காமம் போகலை. ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறோம்னா செல்ல கதிர்காமம்னு ஒன்று இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயில்.
பிள்ளையார்
லாஸ்ட் இயர் நான் போனப்பே அது வீடியோ போட்டிருப்பேன், கீழே நான் அவங்களுக்கு அதோட லிங்க் தரேன். இந்த தடவை இப்போ நான் எடுப்பேன் வீடியோ. கோயில் டைம் தெரியல, ஓப்பனிங்ல இருக்கா என்னன்னு. இந்த சைடு வந்து அன்னமுனா சீசன் போல, நம்ம சீத்தாப்பழம் நிறைய நல்லா பெரிய பெரிய பழமா இருக்கு.
அண்ணா அண்ணா வேறு, சீதாப்பழம் வேறு, ரெண்டும் வேறு வேறு தான்.
வேற வேறயா?
ஓ ஏ
அப்படியா? யார் சொன்னா?
நான் சொல்கிறேன்
இவர் சொல்றாரா, நான் நம்பணுமா மக்களே? ஹைவேல வந்தீங்கன்னா பக்கா easy, four hours four and half ஹவர்ஸ்ல வந்துருவீங்க.
ஒரு ஒரு அலுப்பும் இல்லை.
நாங்க ஏன் ஃபர்ஸ்ட் பிள்ளையாரை பார்க்காம முருகனை ப- எதுனாலும் நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு தானே அடுத்த வேலை செய்வோம். அதனால நாங்களும் செல்ல கதிர்காமத்துக்கு வந்துட்டு தான் கதிர்காமம் போறது. அது ஒரு ரொட்டீனா வச்சிருக்கோம். இப்ப செல்ல கதிர்காமம் போறோம். ரைட் எடுத்தோம்னா கற்றகாமா கதிர்காமம்.
முருகன் பிள்ளை இருக்கிறாரு.
ஞாபகம் இருக்கா? இந்த ஆர்ச் வழியா தான் மக்களே. தேனி உசிலம்பட்டி ரோட்ல முன்னாடி இருக்கும் தெரியுமா, ஹைவேக்கு முன்னாடி அதே மாதிரி இருக்கு பாருங்க. ரெண்டு சைடும் புளிய மரம் தானேப்பா?
புளிய மரம் மாதிரி தான் கிடக்கு. எஸ், புளிய மரம் தான்.
புளிய மரம் மாதிரி தான் இருக்கு. அதான் புளிய மரம் தான். இப்படிதான் இருக்கும் ரோடு. அதே மாதிரி ஏசி சில்னஸ் டூ மச்சா இருக்கு இந்த ரோட்ல வரும்போது. ஆனா வெளியே இறங்குனா வெயில் தான். இப்ப பிப்ரவரி இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி சண்டே. இன்னைக்கு தான் நாங்கள் டிராவல் பண்ணிக்கிறோம். ஆக்சுவல் பிளான் தைப்பூசத்துக்கு தான் பிளான் பண்ணோம். பட் வண்டியோட இன்டீரியர் ஒர்க்கு எல்லாமே டிலே ஆனதுனால தான் இந்த சண்டே பிளான் பண்ணியிருக்கு.
ஒரு கிழமை இல்லை. போன போசா.
அதான் அதான் ஒன் ஒன் வீக் டிலே. ஃபைனலாக நாங்கள் செல்ல கதிர்காமம் வந்துட்டோம்.
இந்த பக்கம் தான் போகிறாங்க.
எஸ், தெரியல, அவங்கள தான் கேட்கணும்.
என்ன அந்த பக்கம் தான் போகிறோம்.
இங்கே ஃபுல்லாகவே தொதல் கடை அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. கார் பார்க்கிங் மக்களை ஃபுல்லாகவே மரக்கறி மார்க்கெட். இதில் இங்கே கோயில் போகிற என்ட்ரன்ஸ் லாஸ்ட் டைம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ இந்த தடவையா நோ சேஞ்சஸ் இப்போ வரைக்கும். இங்கே அர்ச்சனை தட்டு இப்படி தான் இருக்கும். அர்ச்சனை தட்டு வாங்குறது யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல் இல்லையா இவர் சொல்லுவார்.
இல்லை மக்களே, அதெல்லாம் தேவையில்லை. கோவில் அர்ச்சனை தட்டு வாங்கிட்டோம், இங்கே ஒன்றும் செய்ய மாட்டாங்க, சும்மா கும்பிட்டு ஓடிடுவாங்க.
அவங்கவுங்க விருப்பம் மக்களே, நீங்கள் அதனால அவங்கவுங்க விருப்பத்துக்கு வாங்குங்க. அழகான பிள்ளையார்கள். லாஸ்ட் டைம் நான் ஒரு ரெண்டு டீ கப்ஸும் ஒரு குட்டி யானை சிலையும் வாங்கினேன். பாப்பா இந்த தடவை என்ன வாங்குறோமோ தெரியாது, பிடிச்சிருந்தா வாங்குவோம்.
எங்கே போகிற சரியாக தான் போகிறோம்.
பார்த்தீங்கன்னா நிறைய புளி விற்கிறாங்க. நான் வர வழியிலேயே அவங்களுக்கு புளிய மரம் காமிச்சேன்.
ஓ,
அதுக்கப்புறம் தான் தெரியுது, ஓகே அதான் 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 நிறைய புளி விற்கிறாங்க.
இது புளிய மரம் மாதிரி அங்கே.
கோயில்கிட்ட வாங்கிட்டு போகலாமா என்ன? புளி வாங்கக்கூடாதா?
சரி, புளி ஒரு வித்தியாசமாக இனிப்பில் தானே வேணும்.
Okay okay.
இப்போ வாழ்க்கை புளிக்கும்.
ஆமாடி ஆத்தே. ம் இன்னொன்று மழை சீசன் பார்த்தீங்கன்னா கோயில் தண்ணியில் முங்கி இருக்கும்.
எது இது முங்கி இருந்தார் இந்த
அதான் வருஷம் வருஷம் நவம்பர் டிசம்பர் மழையில்
ஓ அங்கே நீங்கள்
எவ்வளோ அழகாக வருதுன்னு பாருங்க. இந்த அக்காட்ட தான் நாங்கள் இப்போது எதுவும் பொருள் வாங்கலாம், ஆனால் வரும்போது அவங்கள கவனிப்போம்.
ஓ ஸ்ரீலங்கா கொண்டு பாருங்க.
ம்
இங்கே
பிள்ளையார் பிள்ளையார் முருகன், அந்த சைடு சிவன் எல்லாரும் தான் இருக்காங்க. உற்சவர் மூர்த்திங்களோ?
ம் சுற்றி வரலாம் இங்கே இருக்கும்.
ம்
அதில் வயல நேரம் வயல.
ம்.
இந்த
எவ்வளோ அழகா தண்ணி ஓடுது மக்களே. இந்த கோபுரம்லாம் வரைக்கும் பிள்ளையார் கோயில் எல்லாமே இதாயிரும்.
எல்லாம் இந்த இந்த தண்ணியாக தான் வந்துருக்கு மூழ்கி விளங்கிட்டேன்.
ம். இந்த தண்ணி
ஆனால் ஸ்ட்ராங் தான் நிற்குது.
இந்த இங்க பாருங்க எப்படி ஓடுது ஃபாஸ்டான்னு. மகாவிஷ்ணு கோயில் பூட்டி இருக்கு.
ம் பணம் தான் கடுப்பாக இருக்கு.
ம்.
கொண்டு பேரை வச்சுட்டு என்ன
ம். அங்க முன்னாடி போவே இல்லை,
இங்கே இங்கே இதில் போயிடுவாங்க.
வெளி பிள்ளையார் போல.
ம் பா அப்படியே போ.
அலே இங்கே வந்து செல்ல கதிர்காமத்தில் நிற்கிறோம்.
அப்படியே வந்து பெருசாக போகணும்.
லாஸ்ட் டைமும்
இந்த தம்பிட்டான் வாங்கினாங்க லாஸ்ட் டைம். வேறு யாரும் வேறு வழியா வேறு யாரும் போன வருஷம்
நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு பார்க்குறாரு மகளே. ஓசியில் வாங்கி எப்படி
ஓ இல்லை காசு கொடுக்குறேன். இது என்ன விலை? இது
கடல மிட்டாய்.
நூறு கிராம் தான் ஆகும்.
இதுக்கு பேர் என்னன்னு சொல்லு எனக்கு.
இருநூறு கிராம் நூறு கிராம் தான் ஆகும்.
இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்க. அந்த இதில் பேக்கெட்டில் சுற்றி இருக்கிறதுக்கு பேர்.
அதெல்லாம் புல்டோ.
ம். இது பனங்கிழங்கு, இது ஏதோ ஒன்று, இது மார்ஷபலோ. கலர்ஃபுல்லாக பார்க்கப்பா. இது பனங்கட்டி.
ரெண்டு பேரும் சுகராங்க.
ரெண்டு பேருக்கு சுகரா? இதெல்லாம் பக்காவாக இருக்கும் மக்களே. நாங்கள் வாங்கலாம். ஆனால்
இது என்ன ஸ்வீட் ஹவுஸு?
அந்த ரவையில் செய்கிறதுன்னு நினைக்கிறேன்.